ஹஜ் பயணிகளே ஃபீ அமானில்லாஹ், ரஹ்மானின் விருந்தினரே ஃபீ அமானில்லாஹ்.
நெஞ்சம் நெகிழுமே மறக்குமோ பூலோகமே, நெஞ்சமே நெகிழுமே மறக்குமோ பூலோகமே, தியாகமே சரிதமே கடமையாய் நிகழுமே.
ஹஜ் பயணிகளே ஃபீ அமானில்லாஹ், ரஹ்மானின் விருந்தினரே ஃபீ அமானில்லாஹ். ஹஜ் பயணிகளே ஃபீ அமானில்லாஹ், ரஹ்மானின் விருந்தினரே ஃபீ அமானில்லாஹ். அல்லாஹும்ம லப்பைக் அல்லாஹும்ம அல்லாஹும்ம லப்பைக் அல்லாஹும்ம.
الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد. اللهم أفضنا بمحض فضلك وجودك وكرمك على ما قرأناه من القرآن العظيم وذكرناه من الأذكار الشريفة، وأوصل اللهم ذلك الثواب إلى حضرة سيدنا محمد صلى الله عليه وسلم وعلى آله وصحبه وسائر الأنبياء والمرسلين وعباد الله الصالحين والدنا وأولادنا وإخواننا وأخواتنا وأعمامنا وأماتنا وأخوالنا وخالاتنا ومشايخنا في الدين وجميع المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات عامة ثم إلى روح من نويناها خاصة. اللهم اجعل فكاكا لهم من النار. اللهم اجعل فكاكا لهم من النار. اللهم اجعل فكاكا لهم من النار. اللهم اجعل فداء لهم من النار. اللهم اجعل فداء لهم من النار. اللهم اجعل فداء لهم من النار. واغفر لهم وارحمهم واجمعنا وإياهم في دار كرامتك مستقر رحمتك مع عبادك الصالحين وحزبك المفلحين. اللهم افعل بنا وبهم عاجلا وآجلا في الدين والدنيا والآخرة ما أنت له أهل، ولا تفعل بنا يا مولانا ما نحن له أهل، إنك غفور حليم جواد كريم رؤوف رحيم. اللهم اغفر لها وارحمها وعافها واعف عنها وأكرم نزلها ووسع مدخلها واغسلها بالماء والثلج والبرد ونقها من الخطايا كما ينقى الثوب الأبيض من الدنس، وأبدلها دارا خيرا من دارها وأهلا خيرا من أهلها وزوجا خيرا من زوجها. اللهم اجعل قبرها روضة من رياض الجنان. اللهم اجعل قبرها روضة من رياض الجنان. اللهم اجعل قبرها روضة من رياض الجنان، ولا تجعل قبرها حفرة من حفر النيران. اللهم وسع قبرها، اللهم نور قبرها، اللهم يسر حسابها، اللهم ارزقها شفاعة رسول الله صلى الله عليه وسلم. ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون. யா அல்லாஹ், உனக்கே எல்லா புகழும். ஸலவாத்தும் சலாமும் எங்கள் உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும் அந்த நாயகத்துடைய குடும்பத்தினர்கள் ஆல் அஸ்ஹாபுகள் அனைவர்கள் மீதும் உண்டாகட்டும். யா அல்லாஹ், யா ரஹ்மானே, ஹஜ்ஜிக்காக நாங்கள் போவதற்கு நியத்து வைத்து ஹராத்தை கட்டிவிட்டோம் நாயனே. யா அல்லாஹ், யா ரஹ்மானே, இந்த இடத்துக்கு நாங்கள் வந்து விட்டோம். யா அல்லாஹ், எங்கள் ஷேக் நாயகம் அன்னவர்களுடைய தாயார் அவர்களுடைய ரோதா கபருக்கு முன்னால் நாங்கள் இருக்கின்றோம் நாயனே. யா அல்லாஹ், இந்த இடத்துக்கு உனது ரஹமத்தை நீ பொழிய வைத்து விடுவாயா. யா அல்லாஹ், இந்த இடத்துக்கு உன்னுடைய அருளை நீ பொழிய வைத்து விடுவாயா. சொர்க்கத்தின் பூஞ்சோலையாக ஆக்கி விடுவாயா. சொர்க்கத்தின் பூஞ்சோலையாக ஆக்கி விடுவாயா. சொர்க்கத்தின் பூஞ்சோலையாக ஆக்கி விடுவாயா. யா அல்லாஹ், யா ரஹ்மானே, நாளை மறுமை நாளே நபிமார்கள், சித்தீக்கீங்கள், சுஹதாக்கள், சாலிஹீங்களோடு சேர்த்து வச்சிருயா. யா அல்லாஹ், எங்களுடைய ஷேக் நாயகம் அவர்களை பெற்று தந்த தாய் யா அல்லாஹ், எங்களுடைய ஷேக் நாயகம் அவர்களை பெற்று தந்த தாய் யா அல்லாஹ். யா அல்லாஹ், கபூல் செஞ்சுக்கோ நாயனே. யா அல்லாஹ், நாங்கள் ஹஜ்ஜுக்கு போகிறோம். யா அல்லாஹ், எங்களுடைய ஹஜ்ஜை ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜாக நீ ஆக்கிறியா அல்லாஹ், ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜாக ஆக்கிறியா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் கேட்கின்ற துஆக்களை நீ கபூல் செஞ்சுக்கோ நாயனே. யா அல்லாஹ், எங்களுடைய உடம்புல நீ பலனை தந்துரு நாயனே, ஆரோக்கியத்தை தந்துரு நாயனே. யா அல்லாஹ், பலஸ்தீன் நாட்டு மக்களுக்கு நீ பரக்கத்து செஞ்சிரு நாயனே. அந்த நாட்டு மக்கள் படுகின்ற துன்பங்களை விட்டு பாதுகாத்துரு நாயனே. நிம்மதியான வாழ்க்கை அவர்களுக்கு கொடுத்துறியா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த மையவாடியிலே அடங்கப்பட்டிருக்கின்ற ஏராளமான கபராளிகள் எங்களுடைய எங்களுடைய மூதாதையர்கள் யா அல்லாஹ், எங்களுடைய பெற்றோர்கள் யா அல்லாஹ், அத்தனை பேரையும் ஜியாரத்து செய்துவிட்டு இந்த புனிதமான பிரயாணத்தை நாங்கள் ஆரம்பிக்கின்றோம் நாயனே. அவர்களுடைய கபர்களை நீ வெளிச்சமாக்கிறியா அல்லாஹ். அவர்களுடைய கபர்களை சொர்க்கத்தின் பூஞ்சோலையாக ஆக்கிறியா அல்லாஹ். நரகத்தை விட்டும் அவர்களையும் எங்களை நீ பாதுகாத்திரியா அல்லாஹ். யா அல்லாஹ், அத்தனை பேரையும் ஜியாரத்து செய்துவிட்டு போகின்றோம் நாயனே. எங்களுடைய பிரயாணத்தை நீ லேசாக்கி விடுவாயாக.
ربنا رب ارحمهما كما ربياني صغيرا. صلى الله تعالى وسلم بارك على خير خلقه سيدنا محمد وآله وصحبه أجمعين. آمين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. السلام عليكم يا دار قوم المؤمنين وإنا إن شاء الله تعالى بكم لاحقون.
السلام عليكم يا دار قوم مؤمنين وإنا إن شاء الله تعالى بكم لاحقون.
மூமின்களே, மூமினாத்துகளே, எங்களை காண நீங்கள் முந்தி விட்டீர்கள்.
மூமின்களே, மூமினாத்துகளே, எங்களை காண நீங்கள் முந்திவிட்டீர்கள்.
இன்ஷா அல்லாஹ் உங்களோடு நாங்களும் வந்து சேர்ந்து கொள்வோம்.
இன்ஷா அல்லாஹ் உங்களோடு நாங்களும் வந்து சேர்ந்து கொள்வோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாம்.
والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد. எல்லா புகழும் அல்லாஹுக்கே உரியது. அல்ஹம்துலில்லாஹ். ஸலவாத்தும் சலாமும் என் உயிரிலும் மேலான எங்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அந்த நாயகத்தை பின்தொடர்ந்த உத்தம சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், இமாம்கள், வலிமார்கள், மஷாயிகுமார்கள் அனைவர்கள் மீதும் என்றென்றும் உண்டாகட்டும். அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எவன் தவறான விடயங்களை விட்டும் மானக்கேடான விடயங்களை விட்டும் அல்லாஹ்வுக்கென்று ஹஜ்ஜி செஞ்சானோ அவன் அன்று பிறந்த பாலகன், பாவம் மன்னிக்கப்பட்டவன். எனவே பாவம் மன்னிக்கப்பட்டவர்களாக ஆக்கப்பட வேண்டும் என்று நீங்கள் எல்லாரும் துஆக்கள்ல கேட்டுக்கோங்க. அதே நேரத்தில் ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜிக்கு கூலி சொர்க்கமே தான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதுக்குரிய பாக்கியத்தை பெற்றவர்களாக ஆகப்பட வேண்டும் என்று கட்டாயமாக நீங்கள் துஆ கேளுங்கள். ஏனென்றால் அத்துஆ சிலாஹுல் முஃமின், துஆ என்பது ஒரு முஃமினுடைய ஆயுதமாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே நீங்கள் எல்லாரும் எங்களுக்காக துஆ கேளுங்கள், எங்களுடைய ஆரோக்கியத்துக்காக வேண்டி கேளுங்கள், எங்களுடைய ஹஜ்ஜினுடைய கடமைகளை செவ்வனே முடிப்பதற்கு நீங்கள் கேளுங்கள். கட்டாயமாக இந்த இடத்துல ஷேக் முஸ்தபா அல் இமாம் அஷேக் முஸ்தபா இப்னு பாபா ஆதம் அன் அன்னவர்களுடைய இந்த பள்ளிவாசல்களில் ஹாஜி மாற வச்சு நாங்கள் சொல்கிறோம். இன்ஷா அல்லாஹ் உங்கள் அத்துணை பேருக்கும் அரபாவுல நாங்கள் துஆவை மறக்க மாட்டோம், முஸ்தலிஃபாவுல கேட்கின்ற துஆவுல மறக்க மாட்டோம், புனிதமான ஹரத்துல கேட்கின்ற துஆவுல மறக்க மாட்டோம், புனிதமான மதீனத்து ஹரத்துல கேட்கின்ற துஆவுல மறக்க மாட்டோம், அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு முன்னால் கேட்கின்ற துஆவுல மறக்க மாட்டோம். எங்கள் நாயகம் ஹதீஜா நாயகி அன்னவர்களுக்கும் ஷேக் முஸ்தபா நாயகம் அன்னவர்களுக்கும் முன்னால் கேட்கின்ற துஆவுல நாங்கள் மறக்க மாட்டோம். இந்த பாக்கியத்தை அல்லாஹ் எல்லாருக்கும் நசீபாக்கும். அல்லாஹ் இந்த பாக்கியத்தை எல்லாருக்கும் கொடுக்கணும். ரெண்டு ஹரத்தையும் கண்ணால பார்க்கணும். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய புனிதமான அந்த பூமி, நாயகத்தை சுமந்திருக்கின்ற பூமி, இந்த பூமிக்கு எல்லாரும் போகணும் என்று கட்டாயமாக நாங்கள் உங்களுக்காக துஆ கேட்டுக்கொள்கிறோம். அதே போலதான் உமர் ரலியல்லாஹு அவங்க ரசூலுல்லாஹ்ட்ட பேசி சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், நான் உம்ராவுக்கு போக போகிறேன் என்று சொன்ன பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உமர் ரலியல்லாஹு அன்ஹு பார்த்து சொன்னாங்க, உமரே,
நீங்க கேட்கின்ற துவாவுல என்னை நீங்க மறந்துடாதீங்கோ நாங்க. சுப்ஹானல்லாஹ். ஏனென்றால் புனிதமான இடத்துக்கு போற ரசூலுல்லாஹ் செஞ்சாங்க, மதீனா இருந்து கொண்டு நீங்க உம்ராவுக்கு போக போறீங்க, துஆக்கள் என்ன நீங்க மறந்துடாதீங்கோ. அதனாலதான் துஆ கேளுங்கோ என்று சொல்வது கூட சுன்னத்து உம்ராவுக்கோ ஹஜ்ஜுக்கோ போறவனிடத்துல. காரணம், அவன் புனிதமான இடத்துக்கு போகிறான். எனவே அல்லாஹ் நாய் நம் அனைவர்களை கபூலாக்க வேண்டும். அதே போலதான் நாங்கள் ஷேக் முஸ்தபா நாயகமனுடைய பள்ளியிலிருந்து ஹஜ்ஜுக்கு போகிறோம். அந்த நாயகம் தான் ஹஜ்ஜில வச்சு வஃபாத்தான நாயகம். எனவே ஹஜ்ஜுக்கும் இந்த பள்ளிக்கும் இந்த பேர் நாமத்துக்கும் மிகுதமான தொடர்பு இருக்குது என்பதை நாங்கள் வழங்கிக் கொள்ளோம். காரணம், ஷேக் முஸ்தபா நாயகம் மன்னவர்களுடைய பள்ளியிலிருந்து ஹஜ்ஜினுடைய பிரயாணத்தை நாங்கள் எல்லாரும் ஆரம்பிக்க போகிறோம். அந்த நாயகம் ஹஜ்ஜில வச்சு வஃபாத்தாகின்றார்கள், புனிதமான ஹரத்துல வஃபாத்தாகிறார்கள், குர்ஆனை கையில வச்சுக்கொண்டு வஃபாத்தாகின்றார்கள். ஹதீஜா நாயகி பக்கத்துல ஷேக் முஸ்தபா நாயகம் அவர்கள் அடங்க பெறுகின்றார்கள் என்று சிரிச்சு இதை இந்த செய்தியை நாங்கள் சிந்திக்கும் பொழுது இது புத்திக்கு கூட எட்டா ஒரு செய்தியாக இருக்கிறது. காரணம், இலங்கையிலே இருந்து போன இமாம் எங்களுடைய நாயகம் அவர்களுக்கு அல்லாஹ் நாயகம் கொடுக்கின்ற பாக்கியம் ஹரத்தில் வஃபாத்தாகக்கூடிய பாக்கியம். எவ்வளவோ பேர் துஆ கேட்பாங்க, நான் மக்கத்துல மௌத்தாகணும், மதீனத்துல மௌத்தாகணும் என்று. ஆனால் அந்த வாக்கியத்தை ஷேக் முஸ்தபா நாயகம் அவர்கள் அடைஞ்சு கொள்கின்றார்கள். அதிலேயும் விசேஷம், ரசூலுல்லாஹ் எந்த இடத்துக்கு வந்து ஹதீஜா நாயை அடக்கம் செய்கின்றார்களோ அந்த இடத்துல ஷேக் முஸ்தபா நாயகம் அவர்கள் அடக்கம் செய்யப்படுகின்றார்கள் என்று சொன்னால், சுபஹானல்லாஹ். ஹதீஜா நாயை பற்றி ஒரு செய்தியை சொல்லிட்டு நான் முடித்துக் கொள்கிறேன். ஹதீஜா நாய் எப்படிப்பட்ட பெண் தெரியுமா? அல்லாஹ்வுடைய ரசூலுடைய மனைவிகளில ஹதீஜா நாயகி ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஹதீஜாவே, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து அல்லாஹ் உங்களுக்கு சலாம் சொன்னதாக சொல்கிறார். சுபஹானல்லாஹ். ஒரு பெண்மணிக்கு வந்து அல்லாஹ் சலாம் சொன்னதாக இருக்கும் என்றால் அது ஹதீஜா நாயகி தான். அந்த தாய்க்கு பக்கத்துல தான் ஷேக் முஸ்தபா நாயகம் அவர்கள் அடங்குகின்றார்கள். ஹதீஜா நாயகி கடைசி சக்கராத்தினுடைய வஃபாத்து, அவர்கள் படுத்துக் கொண்டிருக்கின்றார்கள் மக்காவுல. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், சக்கராத்துடைய ஹால் எனக்கு வந்து விட்டது, நான் அல்லாஹ்விடத்துல போக போகிறேன். மூன்று வசியத்துக்களை சொன்னாங்க ரசூலுல்லாஹ்ட்ட. முதலாவது சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், நான் உங்களுக்கு தரக்குறைச்சலாக நான் நடந்திருக்கிறேன், என்ன நீங்க மன்னிச்சுக்கோங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, ஹதீஜாவே, ஒரு தவறும் நீங்க செய்யல, நீங்க எனக்கு உறுதுணையாக நின்ற ஒரு மனைவி, நீங்க அப்படி ஏதும் செஞ்சிடல என்று சொன்னாங்க. ரெண்டாவது சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், நான் மௌத்தானால், நான் வஃபாத்தானால் என்ன நீங்க கஃன் செய்யணும். எதனால தெரியுமா? உங்களுக்கு வஹி வந்ததல்லவா ஹிரா குகையில வச்சு, அந்த வஹி வந்த நேரத்துல, அதாவது ஜம்மிலூனி ஜம்மிலூனி என்ன போத்துக்கோ என்ன போத்துக்கோன்னு என்னகிட்ட வந்தீங்கள் அல்லவா, நான் பெரியோரு போர்வையிலான உங்களை போத்தினேன் அல்லவா, அந்த போர்வையை நான் எடுத்து வச்சிக்கேன்.
அந்த போர்வையினால நீங்க என்ன கஃன் செய்யணும் என்றாங்க. சுபஹானல்லாஹ். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஹதீஜாவே, அந்த போர்வை உங்களுக்கு அல்லாட்டி வேற யாருக்கு நான் செய்கிறேன். சுபஹானல்லாஹ். ஹதீஜா நான் எந்த போர்வை எடுத்து வச்சிருக்கி ரசூலுல்லாஹ்வுக்கு ஏக்கரா அந்த குர்ஆனுடைய ஆயத்து இறங்கிய பொழுது என்ன போத்துங்கோ போத்துங்கோன்றல்லவா அந்த போர்வை எடுத்து வச்சிருக்காங்க. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நான் போத்துக்கிறேன். மூணாவது சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், பாத்திமா நாயை காட்டினாங்க, இது சின்ன புள்ள, இது எத்தீமாக போகுமோன்ற பயம் எனக்கு இருக்குது. யா ரசூலுல்லாஹ், என் மகளை நீங்க பார்த்துக்கோங்க. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, என் மகளை நான் பார்த்துக் கொள்றேன்னாங்க. இந்த மூணு விஷயத்தையும் சொல்லிட்டு தான் ஹதீஜா நாய் வஃபாத்தாகுது. அந்த மக்காவில் வஃபாத்தானதுக்கு பின்னால ஹதீஜா நாயை குளிப்பாட்டப்படுகிறது, கஃன் செய்யப்படுகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, கஃன் செய்ய முற்படும் பொழுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க கஃனோட வாராங்க. வந்து சொல்லுவாங்க, யா ரசூலல்லாஹ், அல்லாஹ் அந்த கஃன் இது, அல்லாஹ் அந்த கஃன் இது. அல்லாஹ் கேட்கிறான், இஸ்லாத்துல முதல் முதல் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட பெண்மணிக்கு நான் கஃன் செய்யக்கூடாதா என்று. இது அல்லாஹ் அந்த கஃன்ட்டாங்க. சுப்ஹானல்லாஹ். ரசூலுல்லாஹ் பார்க்கிறாங்க, அல்லாஹ் ஒரு கஃனை அனுப்பிக்கிறான், ஹதீஜா நாய் ஒரு கஃனை வச்சுட்டு போயிடுச்சு, என்ன செய்வது? முடிவெடுத்தாங்க, ரெண்டாரையுமே நாங்க கஃன் செய்வோம் என்று. அதனாலதான் ஹதீஜா நாய்க்கு உம்முல் கஃனை, இரண்டு கஃனுக்குரிய தாய் என்று பேர் அவங்களுக்கு இச்சு. சுபஹானல்லாஹ். ஒன்று ரசூலுல்லாஹ்வுடைய போர்வை, இரண்டாவது அல்லாஹ் அனுப்பினான் கஃன். யாருக்கு? ஹதீஜா நாய்க்கு. அந்த தாய்க்கு பக்கத்தில் தான் எங்கள் நாயகம் அஷேக் முஸ்தபா இப்னு பாபா ஆதம் கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அஸீஸ் அவர்கள் அடங்கி இருக்கின்றார்கள் என்பது காரணம் அவர்களுடைய அந்த ஹஜ்ஜினுடைய பிரயாணத்துல அல்லாஹ் நாயன் கொடுத்த பாக்கியமாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே நாங்கள் எல்லாரும் இன்ஷா அல்லாஹ் அந்த இடத்துக்கு போய் சலாத்துகளை நாங்கள் எத்தி வைப்போம், துஆக்கள்ல ஈடுபடுவோம். எனவே அந்த இடத்துக்கு நாங்கள் போய்த்து எல்லாரும் துஆக்கள்ல ஈடுபடுவோம் என்பதை மறக்காமல் இந்த இடத்துல நாங்கள் கூறிக்கொள்கிறோம். அதே நேரத்தில் எங்களோட ஷேக் நாயகம் அண்ணாவுடைய தாயார் வஃபாத்தாகி விட்டார்கள். எனவே கட்டாயமாக நாங்கள் அவர்களுக்காக துஆ செஞ்சு கொள்வோம். ஏனென்றால் அந்த தாய் எப்படிப்பட்ட தாய் என்றால் ஷேக் அப்துல் சமி நாயகம் அண்ணவர்களுடைய மருமகள், ஷேக் முகமது நாயகம் அண்ணவர்களுடைய மனைவி, எங்கட ஷேக் நாயகம் அண்ணவர்களுடைய தாய், எங்கட ஹலீஃபா நாயகம் அண்ணவர்களுடைய வாக்கும்மா. நாலு ஹிலாபத்துக்கு நாலு வழிமுறைக்கு ஹிதுமத்து செஞ்ச ஒரு தாய், லேசிப்பட்ட ஒரு தாய் கிடையாது. நாலு வழிக்கு ஹிதுமத்து செஞ்ச ஒரு தாய். எனவே அந்த தாய்க்காக வேண்டி நாங்கள் எல்லாரும் துஆ கேட்டுக்கொள்வோம். காரணம், அந்த தாய் தான் ஷேக் நாயகம் அண்ணவர்களை எங்களுக்கு பெற்று தந்த அந்த தாய். ஹதீஜா நாய் ஒரு நாள் ரசூலுல்லாஹ்ட்ட சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், உங்களோட உம்மா மட்டும் ஹயாத்தோடு இருந்தால் நான் முதுகுல போட்டு சுமந்திருப்பேன். ரசூலுல்லாஹ் கேட்டாங்க, ஏன் உம்மா வெந்துக்க இப்ப நீங்க ஞாபகம் ஊட்டி இல்ல யா ரசூலல்லாஹ், உங்களை மாதிரி ஒரு நபிய வயிற்றுல சுமந்து பெத்து தந்தது உங்களோட உம்மா ஆமினா நாய் தானே, அதனால தானே எனக்கு கணவராக நீங்க வந்தீங்க.
அதனால என் மாமி மட்டும் உங்களோட உம்மா மட்டும் இருந்திருந்தால் நான் முதுகுல போட்டு நான் சுமந்திருப்பேன். அதே போலதான் எங்களுடைய ஷேகு நாயக மன்னவர்களுடைய வாரிசை பெற்று தந்த தாய். அதனால அவர்களுக்காக வேண்டி நாங்கள் கட்டாயமாக நாங்கள் துஆ கேட்டுக்கொள்வோம். கட்டாயமாக எல்லா இடங்களையும் துஆக்களை நாங்கள் ஈடுபடுவோம். நீங்களும் துஆக்களில் ஈடுபட்டுக் கொள்ளுங்கள். அல்லாஹ் நாயகம் நம் அனைவர்களையும் கபூலாக்குவானாக. அல் ஃபாத்திஹா. அஊது பில்லாஹி மினஷ்.
முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் மலர்ந்த நகரிலே, முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் மலர்ந்த நகரிலே, கஅபத்துல்லாவை கண் காணச் செல்லும் பயணம். மதீனா மாநகரம் அருள் தேடிச் செல்லும் பயணம், எங்கள் மாநபியின் ரவுலாவை காணும் பயணம். மதீனா மாநகரம் அருள் தேடிச் செல்லும் பயணம், எங்கள் மாநபியின் ரவுலாவை காணும் பயணம். மார்க்க கடமை ஏற்றுக்கொண்டே பைத்துல்லாவிலே, மார்க்க கடமை ஏற்றுக்கொண்டே பைத்துல்லாவிலே, பூர்த்தி செய்து இறையோனின் பொருத்தம் நாடியே. மதீனா மாநகரம் அருள் தேடிச் செல்லும் பயணம், எங்கள் மாநபியின் ரவுலாவை காணும் பயணம். ஹஜ் பயணிகளே அமானில்லா, ரஹ்மானின் விருந்தினரே அமானில்லா. அல்லாஹும்ம லப்பைக் அல்லாஹும்ம, அல்லாஹும்ம லப்பைக் அல்லாஹும்ம. மதீனா மாநகரம் அருள் தேடிச் செல்லும் பயணம், எங்கள் மாநபியின் ரவுலாவை காணும் பயணம். ரவுலாவை காணும் பயணம், ரவுலாவை காணும் பயணம்.